வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. நடிகர் சிம்புவனுடைய படங்கள் வந்து இனிமே வரிசை கட்டி வரும் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி லைனப்பில் வந்து நிறைய படங்கள் இப்போ வந்து அவருக்கு கமிட் ஆகிட்டு இருக்கு. எந்த படத்தை முதல்ல எடுக்கிறது, எந்த படத்துக்கு முதல்ல டேட் கொடுக்குறதுன்ற மாதிரி ஒரே பரபரப்பாக போயிட்டாரு simbu அப்படின்னு சொல்லலாம் நம்ம. என்ன காரணம்னா, இப்போ அந்த அந்த thuglife, அந்த thuglife வந்து யார் வாழ்க்கையில மாறுதோ இல்லையோ, simbu வாழ்க்கையில மாற்றம், பெரிய மாற்றம் வரும்னு நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். இப்பவும் பெரிய மாற்றம் அந்த படத்துக்கு பின்னாடி தான் அவருடைய கேரியர்லேயே பெரிய மாற்றம் நடக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்னுன்னு வரிசை கட்டி படங்கள் வந்து அவருக்கு இப்போ லைனப்பில் வந்து சேர்ந்துருச்சு. thuglife ஆல்ரெடி அவர் முடிச்சிட்டார் எல்லாத்தையுமே. இன்னும் சில விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. அதுவும் முடிச்சிட்டாருன்னா thuglife போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கு அவருடைய டப்பிங் கிப்பிங் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாருன்னா ஃப்ரீ ஆயிடுவார். ஃப்ரீயான பிறகு அடுத்த படமாக கண்டிப்பாக யாருக்கு படம் படம் பண்ண போறாரு? நிச்சயமா kamalhasan ஓட அந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் பண்றதா இருந்த ஒரு படம் அது, அந்த நம்ம தேசிங்க பெரியசாமியோட படம் தான் அவர் பண்ணுவார். அந்த படத்துக்கு தான் அவர் இப்போ வந்து அடுத்தது வந்து போவார். அவரை இவரே வந்து தயாரிக்கலாம், இல்லை அவங்க ஏன்னா அது பெரிய பொருட்செலவு, அது கொஞ்சம் ஒரு மாதிரியான நிறைய விஷயங்கள் இருந்தது இல்லையா? அப்படி இல்லை, அந்த படம் இல்லை அப்படின்ற தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. அப்போ யாருக்கு தான் பண்ண போறாரு இப்போ அப்படின்னா, அந்த தேசிங்க பெரியசாமியோட படம் வந்து ரொம்பவே அவர் பிடிச்சி ஓகே சொன்ன ஒரு கதை. அந்த கதையை நிச்சயமா அவர் வந்து ஒரு பெருசா பண்ணலாம். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இந்த படம் வந்து என்னுடைய கேரியர்ல முக்கியமான படமாக ஒரு மைல் ஸ்டோனா மாறுற மாதிரி ஒரு கதையா இருக்கும் அந்த கதை. ஸோ அதனால இந்த படத்தை ஐம்பதாவது படமா ஃபிஃப்டியத் ஃபிலிமா பண்ணலாம். தேசிங்க பெரியசாமி படம் வந்து simbu தேசிங்க பெரியசாமி வந்து இணைகிற படம் வந்து சிம்புவோட ஃபிஃப்டியத் ஃபிலிமா மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் அதற்காக அதை வந்து இப்போ வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப நாற்பத்தொன்பதாவது படமா என்ன இருக்கும் அப்படின்னா, இப்போ இந்த படம் thuglife வந்து முடிச்சிட்ட உடனே அடுத்தது இமீடியட்டா அவர் வந்து யாருக்கு தேதி கொடுக்க போறார் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குல்ல. தேசிங்க பெரியசாமி இல்லைன்னா இப்போ வேற யாரு? ஏற்கனவே வந்து ஜூட் ஆண்டனி அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அவர் ரஜினிகாந்தோடு ரஜினிகாந்த் ஒரு கதை சொல்லியிருக்காரு. அது சிம்புக்கு ஏற்கனவே அவர் வந்து மீட் பண்ணி பேசியிருக்காரு. சிம்புவும் ரஜினிகாந்தும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்கன்னா அந்த படம் இப்போ எப்படி தொடங்கும்? அது ஒரு பெரிய மெகா பட்ஜெட். ஆல்ரெடி ரஜினிகாந்த் அவர்களுக்கு வரிசையா அவருக்கு படங்கள் இருக்கு. ஸோ அந்த பட வரிசையில இது கொண்டாந்து சேர்க்க முடியாது இல்லையா? இன்னும் தாமதமாகும். அப்ப சிம்புக்கு இன்னும் வந்து லேட் ஆகும். அப்ப வேற என்ன பண்ணலாம், வேற யாரோட அவர் பேசியிருக்காரு, வேற யார்கிட்ட கதை கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது அஸ்வத் மாரிமுத்து அப்படின்னு சொல்லி ஒருத்தர். அவர் யாருன்னா ஓமை கடவுளே அப்படின்னு சொல்லி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த படம் நல்லாவே ரீச் ஆச்சு அந்த படம். விஜய் சேதுபதி கடவுள் மாதிரி அதில் நடிச்சிருப்பாரு. ரொம்ப அசோக் செல்வனுடைய படம். நிஜமாவே அந்த படம் வந்து ஒரு புது ஜானர்ல இருந்துச்சு. அஸ்வத் மாரிமுத்து வந்து கடவுள் இருக்காரா இல்லையான்லாம் சொல்லாம வேற மாதிரி ஒரு விஷயத்த வந்து அதுல சொல்லியிருப்பாரு. அந்த படம் வந்து டாக் ஆஃப் the இண்டஸ்ட்ரியாகவும் இருந்தது, மக்கள்கிட்டையும் ஈஸியாக போய் ரீச் ஆச்சு. அந்த படத்தை இயக்குன அந்த இயக்குனர் வந்து இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா டிராகன் ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டிராகன் படத்துல யார் நடிச்சிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கோமாளி படத்தினுடைய இயக்குனர் நம்ம பிரதீப் ரங்கநாதன் தான். ஏற்கனவே லவ் டுடே அவரே இயக்கி அவரே நடிச்ச படம், அவர் இப்போ இதில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. பிரதா பிரதீப் ரங்கநாதனுடைய படம் அடுத்தது என்ன வரும் என்ன வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது டிராகன் அப்படின்னு பேர் வச்சு அஸ்வத் மாரிமுத்தோட கை கோத்திருக்காரு. அதை வந்து இப்போ பரபரப்பா அந்த படம் போயிட்டு இருக்கு. அந்த படத்தை தயாரிக்கிற நிறுவனம் தான் இப்போ simbu வச்சு அடுத்த படத்தை தயாரிக்கலாம்னு யோசிக்கிறாங்க போல இருக்கு. ஆல்ரெடி அவர் தேதி வந்து அவங்க வந்து கேட்டிருக்காங்க, ஒரு படம் பண்ணலாம் நம்ம அப்படின்னு சொல்லி. இவரும் சரி ஓகே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு simbu வந்திருக்காரு. இப்ப இயக்குனர் ஏற்கனவே அஸ்வத் மாரிமுத்து சிம்புக்கு ஒரு கதை சொல்லியிருக்காரு. இந்த டிராகன் படம் தொடங்குவதற்கு முன்னாடியே சிம்புட்ட ஒரு கதை சொல்லி ஓகே வச்சு அதற்கான வேலைகள் போயிட்டு இருக்கும்போது தான் டிராகன் அவருக்கு வந்து அமைஞ்சுது. அப்ப கூட எல்லாரும் வெளியில என்ன பேசுனாங்க அப்படின்னா, சிம்புக்கு சொன்ன கதையை தான் அவர் வந்து பிரதீப் ரங்கநாதன் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு ஒரு இயக்குனருக்கு வந்து ஒரு ஹீரோக்கு போய் கதை சொல்லுவாங்க, அந்த ஹீரோ டேட் வந்து சிக்கலாகும், இல்லை வேற ஏதோ காரணங்களால மாறும், மாறிச்சுன்னா வேற ஒரு ஹீரோக்கு போய் சொல்லுவாங்க. இந்த கதையில கொஞ்சம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்துவாங்க. ரஜினிக்கு சொன்ன கதை சிம்புக்கு வரும், விஜய்க்கு சொன்ன கதை வந்து வேற ஒருத்தருக்கு போகும், அந்த மாதிரி மாறும். ரஜினிக்கு சொன்ன கதை வேற ஒரு ஆளுக்கு போகும், kamalhasan சொன்ன கதை திரும்பி வந்து இங்க வரும் அப்படின்னு இது வந்து கதை வந்து எந்த நடிகருக்கு தேவையோ அந்த நடிகருக்கு பொருத்தமான நடிகரை அது போய் தேர்ந்தெடுத்து அது படமாக மாறும். அந்த வகையில வந்து இந்த டிராகன் படம் வந்து சிம்புக்கு சொல்லப்பட்ட கதைன்னு சொன்னாங்க. அது இல்லை அப்படின்றத அவரே சொல்லிட்டார். யார் இயக்குனரே என்ன சொன்னார்னா, இல்ல இல்ல இது வந்து சிம்புக்கு சொல்லப்பட்ட கதை கிடையாதுங்க, இது வேற கதை. simbu எப்ப சொன்னாலும் நான் அந்த படத்தை தொடங்குவதற்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி டிராகன் படம் தொடங்குறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார். அந்த அடிப்படையில இப்போ வந்து அவரோடு மீண்டும் இணைந்து அந்த ஏற்கனவே பேசின அந்த கதையை பண்ணலாம்னு சொல்லி simbu முடிவு பண்ணியிருக்காராம். அதனால அடுத்ததாக அஸ்வத் மாரிமுத்துவை தான் simbu கைகோர்ப்பார் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு அருமையான தகவல். simbu ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான விஷயமா இருக்கு. என்னன்னா, என்னடா இவரு படத்துக்கே வர மாட்டேங்கிறாரு, ஷூட்டிங்கே வர மாட்டேங்கிறாருன்னு சொன்ன நிலைமை போயிட்டு எந்த படத்துல நடிக்க போறாருன்னு தெரியலையே, இந்த படமா அந்த படமா அந்த படமா அப்படின்னு மாதிரி அவங்க வந்து கொண்டாட்டத்துக்கு ஏத்த மாதிரி simbu வந்து இந்த இந்த இன்னிங்ஸை வந்து எல்லா பாலும் சிக்ஸர் அடிக்கிற மாதிரி அடிச்சு நவுத்தி போயிட்டு இருக்காரு. ஸோ எனிவே நம்ம பையன் மகிழ்ச்சியா அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி ஓடும்போது நமக்கு கேட்கறதுக்கும் சந்தோஷமா இருக்கு. ஓகே, இப்போ வந்து எந்த செய்தி சொன்னாலும் எந்த வீடியோ பேசினாலும் இப்போ rajinikanth குறித்தோ vettaiyan குறித்தோ பேசலைன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு முழுமை பெறாத விஷயமா மாறிடும் இல்லையா? இதுவும் இப்போ வந்து vettaiyan சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, வேட்டையன்ல வந்து உங்களுக்கு வந்து vettaiyan படத்தை யார் தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸ் வாங்குவா அப்படின்னு நான் முன்னாடி கூட சொல்லியிருந்தேன். ஃபைவ் ஸ்டார் செந்தில்னு ஒருத்தர் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, பெரிய விலை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணி பேசிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா எப்பவும் போலவே நாங்கள் தான் எல்லா இடத்துலையும் கிங்கா இருப்போம், நாங்கள் தான் கிங் மேக்கர், எங்களை மீறி இங்க யாரும் மிகப்பெரிய பிரம்மாண்ட படங்களை திரை திரையரங்குகளை திரையிடுவதற்கான சூழலை உருவாகவே முடியாது, நாங்கள் ஒன் மேன் ஷோ அப்படின்னு சொல்லி ஒன் மேன் ஆர்மி அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த படத்தையும் இவர்களே கைப்பற்றிருக்காங்க. இவர்களேனா யாருன்னா நீங்க எல்லாருக்கும் உங்களுக்கு தான் தெரிஞ்ச விஷயம்தான். ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் வேட்டையனை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு கைப்பற்றிருக்காங்க. அதை லைக்கா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. சொல்லவே வேணாங்க, ஆட்சி அதிகாரம் அவங்க கையில் இருக்கு. எல்லா திரையரங்குகளுக்கும் நிச்சயமா வேட்டையன் போய் ஈஸியாக போய் சேர்ந்துரும். வேட்டையனுடைய ஸ்பெஷல் காட்சிகளுக்கும் பஞ்சம் இருக்காது. ஏன்னா வந்து எந்த விதமான நெருக்கடியோ பஞ்சாயத்தோ சிக்கலோ அது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸ்பெஷல் காட்சி ஈஸியாக வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ ரசிகர்கள் இன்னும் கொண்டாட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தியேட்டருக்காரங்களுக்கு நாலு ஷோக்கு பதில் அஞ்சு ஷோ கிடைக்கும். அப்போ அவங்க இன்னும் வருவாயை வந்து பெருக்குவதற்கு முதல் நாள் கலெக்ஷனை பெருசாக அவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அந்த அடிப்படையில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து வேட்டையனை தியேட்ரிக்கல் ரைட்ஸை கைப்பற்றிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு rajini ரசிகர்களுக்கும் வேட்டையனை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற ரசிகர்களுக்கும் பெரிய கொண்டாட்டம் தான். இதோட வேட்டையனுடைய வேட்டை நின்று போச்சு அப்படின்னா இங்கே தியேட்ரிக்கல் ரைட்ஸ் இங்கே ஒரு நிறுவனம் கைப்பற்றிருக்குல்ல. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வந்து யூகேவோட லிஸ்ட் போட்டிருக்காங்க. ஏற்கனவே யூஎஸ்ஏ லிஸ்ட் நம்ம சொல்லியிருக்கிறோம். அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாக இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வந்து யூஎஸ்ஏல வந்து திருமண பக்கம்லாம் இருக்கிற எல்லா சின்ன தேட்டர் பெரிய தேட்டரும் இல்லாமல் ஏகப்பட்டத்தை நூற்றம்பது தேட்டருக்கு மேலே யூஎஸ்ஏல போடுறாங்க. இது வரைக்கும் எந்த தமிழ் படமும் இவ்வளோ தேட்டர் போட்டதில்லை. சொல்லுவாங்க நாங்கள் அங்கே போட்டோம் இங்கே போட்டோம்வாங்க, லிஸ்ட் போட மாட்டாங்க யாருமே. லிஸ்ட்னா தேட்டர் பேர், தேட்டர் அந்த எந்த இடத்துல இருக்கு, டவுன் பேரெல்லாம் போட மாட்டாங்க. முதல் முறையாக லைக்கா அதை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யூகேவோட லிஸ்ட் போட்டிருக்காங்க. யூகேலையும் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய தேட்டர்ஸ் வந்து வேட்டையன் வந்து போட்டிருக்காங்க. யூகே மட்டுமா போட்டிருக்காங்க, அதை தாண்டி வந்து உங்களுக்கு அயர்லாந்து போட்டிருக்காங்க, சிங்கப்பூர், மலேசியா போட்டிருக்காங்க. எல்லா ஊர்கள்லையுமே இது இதுக்கு முன்னாடி rajinikanth படங்கள் வந்து எவ்வளவு தேட்டர்ஸ் போட்டாங்களோ அதுலேருந்து ரெண்டு மடங்கு, சில இடங்கள் எல்லாம் மூணு மடங்கு தேட்டர்ஸ் இருக்கிற எல்லா தேட்டர்லையுமே வேட்டையனை வந்து போடுவதற்கு அவங்க அந்தந்த நாடுகளில் இருக்கிறவங்க பயங்கரமா வேலை பார்க்குறாங்க. அது வந்து அப்படியே செய்திகளாக வந்துகிட்டே இருக்கு. அதிகாரப்பூர்வமாக வந்து லைக்காவும் அதை அனௌ அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு rajinikanth படத்தினுடைய பெரிய ஒரு விஷயம் வந்து இந்த படத்துல நடந்துகிட்டு இருக்கு. படத்தின் மீதான எதிர்பார்ப்பு எவ்வளவு தூரம் ஏறுதோ அதே மாதிரி அதுக்கு தக்க தேட்டர்ஸோட எண்ணிக்கையும் கூடிக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு வந்து இவங்க வந்து ஒரு மூவாயிரம் தேட்டர் உலகம் முழுக்க ரிலீஸ் பண்ண போறாங்க. நாலாயிரம் அஞ்சாயிரம்னு அப்படியே கூடிக்கிட்டே போகுது. இது வந்து எங்க போய் எந்த எண்டில் போய் நிற்கும் அப்படின்றது தெரியல. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் சீன மொழியும் பேச போகுதுன்னு சொல்லி. ஸோ சீன மொழி பேசுவதற்கும் அவங்க அந்த வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சைமல்டேனியஸாக நடக்குதா இல்லை தாமதமாக நடக்குதான்றது தெரியல. ஆக மொத்தம் அங்கேயும் அதை ரிலீஸ் பண்ண போறாங்க. அதுதான் பெரிய மெகா மார்க்கெட் அது. ஸோ அந்த வகையில் வேட்டையனுக்கு வந்து வேட்டையாடுகிற அந்த வேகம் வந்து குறையவே இல்லை, இன்னும் கூடிக்கிட்டே இருக்கு, விரட்டி விரட்டி பிடிக்குது. இதுல இன்னொரு ஒரு விஷயம் வந்து அந்த படத்தினுடைய இயக்குனர் ஞானவேல் வந்து ஒரு பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. ஒரு ஒரு மிகப்பெரிய ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அது ஏற்ற மாதிரியே இந்த இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ரஜினிகாந்துக்காக எழுதப்பட்ட கதை கிடையாது. ஆனா இந்த கதையில rajinikanth வந்து அழகா வந்து ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா மாறிட்டாரு. உள்ள வந்து அவரு அவருக்காகவே இது உருவான மாதிரி உருவாயிடுச்சு. அதுபோல வழக்கமா வந்து ஒரு ஒரு வில் எடுத்து ஒரு அம்பு எய்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு அம்பு வந்து அனுப்புறோம்னு சொன்னா அது ஒரு குறிப்பிட்ட தூரம் போய் விழுவும். ஆனா வந்து ஒரு ராக்கெட் அனுப்புனா அது எவ்வளவு வேகமா போகும் அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரி ஒரு ராக்கெட் மாதிரி ரஜினிகாந்த் வந்து உள்ள வந்துட்டாரு. அவர் உள்ள வந்துட்டோன்னே இந்த படத்தினுடைய எல்லாமே மாறிடுச்சு. நம்ம நம்ம பிளான் பண்ண எல்லாமே மாறிடுச்சு. பயங்கரம் படுவேகமா இருக்கு படம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தினுடைய இயக்குனர் ஞானவேல் வந்து அவர் வந்து rajini ரசிகர்லாம் கிடையாது. அவர் ரஜினியை பிடிக்கும். இப்போ எங்களுக்கு எனக்கு எப்படி வந்து ரஜினிகாந்தை வந்து பிடிக்கும், ஒரு நடிகராக எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி அவர் ஒரு ரஜினிகாந்தை ஒரு நல்ல ஒரு பிரம்மாண்டமான நடிகராக, ஒரு ஒரு பக்காவான ஒரு ஆர்டிஸ்டா அவர் பார்க்குறாரு. கமர்ஷியல் நடிகர்ன்றது வேறங்க. கமர்ஷியல் நடிகர் தாண்டி நடிப்பு திறனோடு இருக்கிற ஒரு நடிகரா. ஏன்னா அவர் வந்து முதல்ல சொல்லும் போதே முள்ளு மலர் மாதிரி, உங்களுக்கு உதிரி பூக்கள் மாதிரி, இப்படி எனக்கு வந்து ஒரு ஒருத்தர் வேணும், இந்த நடிப்பை திருப்பி நான் ஸ்கிரீன்ல பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவர் தான் ஞானவேல். அதனால அந்த நடிப்பும் இதுக்குள்ள இருக்கும். அதே நேரத்துல rajini அப்படின்னாலே ஸ்பீடு, அந்த ஸ்பீடு குறையாம இருந்தாதான் அது rajini படம், அதுவும் இருக்கும். அதுதான் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வந்து இது வந்து நான் வந்து ஒரு வில்லுல ஒரு அம்பை வந்து செலுத்தி விட்டேன்னா அந்த அம்பு ஒரு குறிப்பிட்ட தூரம் விழும். ஆனா அதுவே ராக்கெட் விட்டா அப்படின்னார்ல, அந்த ராக்கெட் மாதிரி ரஜினியோட வேகம் படத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி கலை இயக்குனர் கதிரும் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்டர்வல் பிளாக்கும் கிளைமாக்ஸும் தெறிக்க விடும் தேட்டரை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம போய் அந்த படத்தை பார்க்கும்போது அதில் கிடைக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். Okay, right. இப்போ வந்து இந்த இதுலேயே அடிஷ்னல் இன்னொரு தகவலும் சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஜெயிலர் ஜெயிலர் பட பார்ட் டூ வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரஜினிக்காகவே ஸ்பெஷலாக வச்சிருக்கிற ஒரு நாளை அவர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நாள் ஒருவேளை அது தீபாவளி நாளாக இருக்கலாம் அனௌன்ஸ்மெண்ட். அப்படி இல்லைன்னா ரஜினிகாந்தோடைய பிறந்த நாளாக இருக்கும். இந்த ரெண்டு நாள்ல ஏதோ ஒரு நாள் ஜெயிலர் டூ படத்தினுடைய அறிவிப்பை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அறிவிருக்கு அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு அவங்க அறிவிக்கும் போது தான் தெரியும். ஏன்னா ஏன் அதை சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ வந்து படம் வந்து பத்தாம் தேதி ரிலீஸ், வேட்டை பத்தாம் தேதி ரிலீஸ் ஆன பிறகு தீபாவளி வரைக்கும் அது வந்து அந்த முப்பத்தோராம் தேதி வரைக்கும் பட்டை கலப்பிக்கிட்டு அது அதை அதை பத்தியே எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. அது அதனுடைய தாக்கம் அப்படி போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஆல்ரெடி கூலி படம் போயிட்டு இருக்கு, கூலியினுடைய விஷயங்கள் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு இடையிலே அந்த வைபை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு அடுத்த ஆண்டு வரைக்கும் அவங்க தள்ளிட்டு போனோம்னா இடையில இன்னொரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்கா போட்டு விட்டோம்னா அது அப்படியே பேலன்ஸ் பண்ணி போயிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஆல்ரெடி பொன் விழா கொண்டாட்டங்கள் இருக்கு. அதனால அடுத்த ஆண்டு முழுக்க ஒரே rajini கொண்டாட்டம் தான் பாருங்களேன். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.